வணக்கம். இந்த புதுமை இலக்கிய தென்றல் உண்மையிலேயே இன்றைக்கு புதுமை இலக்கிய தென்றல் தான். ஏனென்றால் எனக்கு உதவி செய்த அத்தனை தமிழரும் இங்கே இருக்கிறார்கள். எனக்கு உதவி செய்கின்ற தமிழ் எல்லாரோடும் இருக்கிறது, என்னோடும் இருக்கிறது. ஆனால் எனக்கு உதவி செய்கின்ற நண்பர்கள் அனைவரும் இங்கே இருக்கிறார்கள். அவர்கள் அத்தனை பேருக்கும் நன்றி. இன்னொன்று, இந்த தமிழ் என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. இங்கே வந்திருக்கிற அத்தனை நண்பர்களும் என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்தனை பேருக்கும் நன்றி. இந்த வாய்ப்பினை வழங்கிய புதுமை இலக்கிய தென்றல், ஏன்னா நான் ஒவ்வொருடைய பேரும் சொல்ல முடியாது, அத்தனை பேரும் எனக்கு உதவி செய்தவர்கள் தான். புதுமை இலக்கிய தென்றல் இப்படி எனக்குன்னே ஒரு நிகழ்ச்சியை ஒதுக்கியதற்கு இன்னும் மேலும் ஒரு நன்றி அவருக்கு. பொதுவாக அதாவது பாவலர் மீனாட்சி சுந்தரம் அவர்கள் என் மீது வைத்திருக்கின்ற பேரன்பின் காரணமாக என்னை இந்த புதுமை இலக்கிய தென்றல் அமைப்புக்கு நெறியாளராக என்னை அமைத்தார். அது மட்டும் இல்லை, நான் கருப்பு சட்டை போடாத பெரியார் தொண்டன். கருப்பு சட்டை போட்டிருக்கிறேன். 23 மாதம் முதலிலே பெரியார் நூலக வாசகர் வட்டத்தில் ராவணகாவியம் சொன்னபோது 23 அமைப்பு அந்த நிகழ்ச்சிக்கும் கருப்பு சட்டை தான் போட்டிருந்தேன். அதை அந்த பன்னீர்செல்வம், கொரட்டூர் பன்னீர்செல்வம் அதை படமாக எடுத்தார். அது என்ன ஆச்சுன்னு தெரியல. 18 எடுத்தார். அதில் 23ல 18 எடுத்தார். பிறகு புதுமை இலக்கிய தென்றல்ல 23 மாதம் பேசினேன் ராவணகாவியம். அது ஒன்று எடுத்தார்கள், எடுக்காமல் விட்டார்கள். பாவேந்தர் பாரதிதாசனை பற்றி 12 சொற்பொழிவுகள் நடத்தியிருக்கிறேன். திருக்குறளை பற்றி 64 சொற்பொழிவுகள் நடத்தியிருக்கின்றேன். இங்க 200க்கு மேல் சொற்பொழிவு பெரியார் திடலில் நடத்தியிருக்கிறேன். காரணம், என்னுடைய பகுத்தறிவுக்கு வடிகால் வேற எங்கேயும் அப்படி கிடைக்காது. சில அமைப்புக்கு போனா இங்க அவங்க எல்லாம் வராங்க, கொஞ்சம் பார்த்து பேசுங்க, அந்த மாதிரி சிக்கல் இங்க இல்லை. அதனால் என்னை முதல்ல மளிகை கடை கவிஞனாக என்னை ஊக்கியது, அவ்வளவுதான். உருவாக்கியது இல்லை, ஊக்கியது. அதுதான் பாரதிதாசனுடைய பாடலை படித்தேன். அது பாரதிதாசன் பாடல் என்று அப்போது தெரியாது. திருக்குறளை பாரதிதாசன் பாடலை கிழித்து புலி மடித்த இடம்.
அதுக்கு பிறகு நாம் எப்படியும் தமிழை கற்றாக வேண்டும் என்பதற்காகவே அந்த மளிகை கடையை விட்டு அச்சகத்துக்கு போனேன். அச்சகம் என்னை ஓரளவுக்கு படிப்பாளியாக்கியது. ஐயா சொன்னார்கள், பிழை திருத்தும் பணி, அதுதான் என்னை அறிஞனாக்கியது. நீங்க ஒரு நூலை எடுத்தீங்கன்னா இப்படி ஐயா சொன்னார் பாருங்க, ஒரு கூட்டத்துல ஒரு பாட்டு அரைப்பாட்டு அந்த மாதிரிதான் படிப்பீங்க. நான் பிழை திருத்துறவன் கடைசி வரையும் படிச்சாகணும், வேற வழி கிடையாது. ஒரு முறை இல்லை, 3 முறை படித்தாக வேண்டும். அப்பொழுதெல்லாம் காலி பொறுப்புன்னு ஒண்ணு வரும், அப்புறம் பேஜி பொறுப்புன்னு ஒண்ணு வரும், அதுக்கப்புறம் பாடம் பொறுப்புன்னு ஒன்று வரும். அது 3 பொறுப்பு. அதாவது முதல்ல கேலின்னு ஒண்ணு நீட்டா வரும், அதுக்கப்புறம் பக்கம் போட்டு கையில வரும், அதுக்கப்புறம் 16 பக்கம் போட்டு ஒன்னா வரும். அதுக்கு பேரு பாடம். இதை மூணையும் படிச்சாகணும். இப்படி படித்ததனால் அறிஞனானேன். அதற்கு அடுத்து தலைநகர் தமிழ்ச்சங்கம், அதாவது இந்த புலவர் நக்கீரன், அதுக்கு பேர் புலவர் அடல், மிக பாவாணரோடு நெருங்கிய நெருங்கிய தொடர்புடையவர், அந்த உணர்வுடையவர். அவர் தொல்காப்பிய வகுப்பு எடுத்துக் கொண்டிருந்தார். அந்த தொல்காப்பிய வகுப்பை விட்டுட்டு அவர் மலேசியாவுக்கு போவதற்கு ஏற்பாடு செய்தார். அப்பொழுது சுந்தரராசன் என்னை கேட்டார், தலைநகர் தமிழ்ச்சங்க செயலாளர், தலைவர், நிறுவனர் அவர்தான். என்ன கேட்டால் நானும் அவருதான் நிறுவனர். அதுக்கப்புறம் அது போட்டோம். அவர் கேட்டாரு, உங்களால தொல்காப்பியம் எடுக்க முடியுமா அப்படி அவ்வளவு ஐயம் இருந்தது அவரிடத்துல. எடுப்பேன் என்று சொன்னேன். 19 ஆண்டு 18 ஆண்டுகள் தொல்காப்பிய வகுப்பு நடத்தினேன் அங்கே. அப்போதெல்லாம் அந்த கட்டடம் இல்லை, இடம் இல்லை, ஒண்ணுமே இல்லை. தருமபுர ஆதீன மடத்தில் 5 ஆண்டுகள், தேவநாயக பாவாணர் அறையில் ஒரு ஆண்டு. அப்பொழுது கயல் தினகரன் நூலக ஆணைக்குழு தலைவராக இருந்தார். அவர் அந்த சின்ன அறையை 6 மாதத்துக்கு ஓராண்டுக்கு பதிவு பண்ணிட்டு அதை எடுத்துட்டு இருந்தோம். அவங்க சின்ன அறையை பழுது பார்க்கிறோம்ட்டு மூடிட்டாங்க. நான் ஒரு நாள் போய் என்ன அந்த 6 மாதத்துக்கு மேல பணம் கட்டி இருக்கிறோம், அறை மூடிங்க. ஏன் அறையில இருக்கு? அவர் அறையில் 6 மாதம் நடத்துவாங்க வகுப்பு. இதுக்கு காரணம், முதல் காரணம், இங்கே அன்றைக்கு வந்திருப்பாருன்னு நினைச்சேன், வரல. கவிஞர் கரவூர் வேலனை நான் சாகிற வரையிலும் மறக்க முடியாது. இப்போதெல்லாம் நான் வெற்றியழகன் 43 ஊழில் இருக்கிறேன், அந்த காணொலிகளில் பேசிக் கொண்டிருக்கிறேன், ஒரு மாதிரி சொற்பொழிவு எடுத்துக் கொண்டிருக்கிறேன், எல்லாருக்கும் தெரியுது. 1971 என்னை யாருக்குமே தெரியாது, வெற்றியழகன் யார் என்று தெரியாது. அந்த நேரத்தில் அவருடைய முடித்திருத்தக கடையிலே பகல் 2 மணியிலிருந்து 4 மணி வரையிலும் அல்லது 1 மணியிலிருந்து 3 மணி வரையிலும் கதவை மூடிவிட்டு உள்ளே இலக்கண வகுப்பு எடுக்க சொன்னார். முதல் முதல்ல இலக்கண வகுப்பு முடித்திருத்தகத்தில் தொடங்கினேன். இன்றைக்கு பல்கலைக்கழகங்களில் பேசுகிறேன், பல்கலைக்கழகங்களில் பேசியிருக்கிறேன், பல கல்லூரிகளில் போய் பேசியிருக்கிறேன். அந்த பட்டியல் போட்டா மிக பெருசா இருக்கும். தனியா என்னோட வாழ்க்கை குறிப்பை எழுதணும். நேற்று கூட IAS, அதாவது நம்முடைய தமிழ் இயலனுடைய நான் ஓர் IAS academy, அதுல சனியும் அது ஞாயிறும் 2 நாளும் வகுப்பு எடுத்தேன். அவர் என்னை கூப்பிடும் போது அவ்வளவா பெரிய இது எதிர்பார்க்க முடியாதுங்க, நான் சும்மா இருக்கிறேன்னு சொன்னேன். ஆனால் 5000 ரூபாய் கொடுத்தார்கள். ஏன்னா தமிழ் வாழ வைக்குது. என்னுடைய உடை வேற ஒண்ணும் இல்லை, படிப்பு இல்லை, எல்லாம் 7.5ன்னா நான் 4.5 தான். 5வது படித்து கொண்டிருந்த போது பாதியில என்னை அழைத்து கொண்டு வந்து விட்டார் என்னுடைய தந்தையார். கொண்டு வந்து மளிகை கடையில விட்டார். எதுக்கு சொல்ல வரேன்னா, இது நான் பெரிய வரலாறா சொல்லி இருக்க முடியாது. இதுதான் தொல்காப்பிய வகுப்பு எடுக்க போய் அதுல அந்த வகுப்பு எடுக்கும் போது நான் ஐயா அவங்க சொன்னார் இல்ல, எல்லா கூட்டத்துக்கும் வர்றாருன்னு, செய்தியை தெரிந்து கொள்வதற்கும் எப்படி பேசக்கூடாது என்பதற்கும் தெரிந்து கொள்வதற்காகவே எல்லா கூட்டங்களுக்கும் போகும். அது ஒரு பெரிய பாடம். எப்படி பேசக்கூடாது என்பதை தெரிந்து கொள்வதுதான் பெருசு. எப்படி பேசணும்னா எப்படி வேணா பேசலாம். பேசக்கூடாது என்பதை தெரிந்து கொள்வதற்கு பல கூட்டங்களுக்கு நாம் போக வேண்டும். பலர் அப்படி இல்லை, அவர் பேச கூப்பிட்டாதான் அந்த கூட்டத்துக்கு போவாரு, மற்ற இடத்துக்கு போக மாட்டார். அது ஒரு வகையில அது ஒரு இது சரி. அப்படி நான் தொல்காப்பிய வகுப்பை அங்கே என்ன சொன்னார், இப்ப இந்த இலக்கியங்கள்ல இருந்து ஒரு வரி வருவது. நான் என்ன சொல்றேன்னா, இலக்கியங்கள்ல இருந்து பல பேர் நூல் எழுதிவிட்டார்கள். தமிழ் இலக்கணம் தெரியவில்லை ஒருவருக்கும். நான் சொல்ற பேராசிரியருக்கு தெரியல, தமிழ் புலவருக்கு தெரியல, ஆசிரியருக்கு தெரியல. அது எனக்கு நல்லா தெரியுது. இதற்காக அதுக்காகவே நூல் எழுதணும்னு 100 நூல்களுக்கு இப்ப கையில வச்சிருக்கிறேன். மொத்தம் ஏற்கனவே 41 நூல் வந்திருக்கு. 100 நூல்களுக்கு இலக்கணத்தை எழுதுவதற்கு இப்ப நேற்று நாள் நடந்தது வெறும் இலக்கணம் தான். எப்படி பிழையின்றி தமிழ் தான் தலைப்பு கொடுத்தாரு அவர். நான் என்ன தலைப்பு எடுத்துன்னு போனா, நம் தமிழை தெரிந்து கொள்வோம், ரெண்டும் ஒண்ணுதான்.
நம் தமிழை தெரிந்து கொள்வோம்னு போனேன். அவர் என்ன அறிவிச்சிருந்தாரு? பிழையின்றி தமிழ் இல்லை என்று அறிவிச்சிருந்தார். உண்மையிலே அவங்க அத்தனை பேரை பேச 35 பேர் நேரடியாக கேட்டார்கள். 40 பேர் 50 பேர் காணொலி வாயிலாக கேட்டார்கள். 2 நாளும் அத்தனை பேரும் நன்றி சொல்ல வைத்தார். 1 மணிக்கு எனக்கு வகுப்பு முடிச்சிட்டாரு. மீதி 1 மணி நேரம் வெளியிலிருந்து எனக்கு பாராட்டுகள் கிடைத்தன. அந்த பார்வையாளர்களும் பாராட்டுகள்.